பிரதமர் நரேந்திர மோடி சற்று நேரத்தில் ராமேஸ்வரம் வர இருக்கக்கூடிய நிலையில் இலங்கை கடற்படையால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதை மத்திய அரசு தடுக்க தவறியதாக கூறி பாம்பனில் கருப்பு பலூன் பறக்கவிட முயன்றவர்களை காவலர்கள் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வீரகுமரன் வழங்க கேட்கலாம். வீரகுமரன், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கடந்த ஜனவரி மாதம் முதல் எண்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கைது செய்யப்பட்டு இலங்கை கடற்படை சிறைப்பிடி சிறைபிடிக்கப்பட்டு இலங்கை சிறையில் வைக்கப்பட்டுள்ளனர். மீனவர்களின் கைது நடவடிக்கையை தடுக்க தவறிய மத்திய அரசை கண்டித்தும், இலங்கை வசம் உள்ள படகுகளை ஒழுங்காக விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க பாஜக அரசை கண்டித்தும், இன்று பிரதமர் வந்து புதிய பாம்பன் பாலத்தை திறக்க வரும் போது பாம்பன் பாம்பன் பாலம் திறப்பு விழாவிற்கு வருகை தரும் பிரதமர் மோடி அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து பாம்பன் தேசிய மீனவர் Congress தலைவர் ஆம்ஸ்ட்ராங் தலைமையில் கருப்பு பலூன் பறக்கவிட முயன்றனர். போலீசார் அவர்களை உடனே தடுத்து நிறுத்தி பலூன் பறக்கவிட முயன்ற ஆறு பேரை தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நேற்று மூன்று Congress கட்சியைச் சேர்ந்த நபர்களை கைது செய்யப்பட்டு ராமேஸ்வரம் துறைமுக காவல் நிலையத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஸ்ரீராம்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி வீரகுமரன்.